அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை இந்தியாவுக்கு நாடு கடத்தும் வேலையை Trump அரசு தொடங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முதற்கட்டமாக 205 இந்தியர்கள் அமெரிக்க ராணுவ விமானத்தில் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் இன்றிரவு இந்தியாவை வந்தடைவார்கள் என்றும் கூறப்படுகிறது. அமெரிக்காவில் மொத்தம் 18,000 இந்தியர்கள் சட்டவிரோதமாக தங்கியிருக்கின்றனர். இவர்களை மீண்டும் இந்தியாவுக்கு நாடு கடத்துவதில் Trump உறுதியாக இருக்கிறார். இதற்கு இந்திய அரசின் தரப்பிலும் எதிர்ப்பு தெரிவிக்கப்படவில்லை. இந்நிலையில் முதற்கட்டமாக சுமார் 205 இந்தியர்கள் C-17 ரக அமெரிக்க ராணுவ விமானம் மூலம் இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக அந்நாட்டின் உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியர்களோடு வேறு சில நாடுகளைச் சேர்ந்த சட்டவிரோத குடியேறிகளும் அதே விமானத்தில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். நாடு கடத்தப்பட்டவர்களின் நாடுகளில் இந்தியா மட்டுமே அதிக தொலைவில் இருப்பதால் அமெரிக்க ராணுவ விமானம் இன்றிரவுதான் Delhi யை வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் Donald Trumpஐ சந்திக்க பிரதமர் மோடி வரும் பிப்ரவரி 12ஆம் தேதி அமெரிக்கா செல்லவிருப்பதாக தகவல் வெளியான அதே தினத்தன்று இந்த சட்டவிரோத குடியேறிகள் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்ட செய்தியும் கிடைத்திருப்பது பலரையும் குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது.